தூங்கும் இளவரசரா? 20 வருஷமா ஒரு இளவரசர் தூங்கிட்டு இருக்கிறாரா? என்ன வித்தியாசமா இருக்கே அப்படின்னு யோசிக்கிறீங்களா? வாங்க விரிவான தகவல்களை நான் சொல்றேன். ஆமாங்க, கடந்த 20 ஆண்டுகளா தூங்கும் இளவரசர் என்று அழைக்கப்படுபவர் தான் அல் வலீத். இவர் ஒரு வழியா இப்ப கண்ணு விழிச்சிட்டாரு அப்படின்ட்டு இணையத்துல வீடியோவோட தகவல் பரவிட்டு வருது. யார் இந்த அல் வலீத்? இவருக்கு என்ன நடந்துச்சு? உண்மையாவே இப்ப இவர் கண் விழிச்சிட்டாரா அப்படின்றதான் இப்ப நாம பார்க்க போறோம். உலகத்திலேயே பெரும்பாலான நாடுகள்ல இப்போதும் மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு தான் ஆட்சி செய்யுது. ஆனா ரொம்ப சில நாட்டுல மட்டும்தான் மன்னர் ஆட்சி நடக்குது. பொதுவாகவே மன்னர் குடும்பங்கள் மீது மக்களுக்கு ஒரு பிரமிப்பு இருக்கவே தான் இருக்கும். அது அதிகாரத்திலிருந்து விலகி இருக்கக்கூடிய இங்கிலாந்து அரச குடும்பமா இருந்தாலும் சரி, மொத்த அதிகாரத்தையும் கையில வச்சிருக்கக்கூடிய சவுதி அரச குடும்பமாக இருந்தாலும் சரி, இதனால இவங்களுடைய வாழ்க்கை முறையும் ஆடம்பரமும் மக்களின் கவனத்தை ரொம்பவுமே ஈர்க்கும். என்னதான் கற்பனையே செய்ய முடியாத சொத்துக்கள் வசதிகள் இருந்தாலும் கூட விதி என்பதை அரச குடும்பத்தினர் எல்லாம் ஸ்பெஷலா பார்க்கவே பார்க்காது. எல்லாருக்குமே ஒன்னாதான் அடிக்கும். அடிக்க வேண்டும் என்று நினைச்சிட்டா விதி நம்ம அடிச்சு துவைச்சு எடுத்துரும். அப்படி பெரும் துயரத்தை எதிர்கொண்டு இருப்பவர் தான் சவுதியின் தூங்கும் இளவரசர் Al Waleed. Al Waleed bin Khalid bin Talal என்ற இவர் கடந்த ஏப்ரல் மாதம்தான் இவருடைய 36வது பிறந்த நாளை கொண்டாடினாரு. ஆனா தனக்கு இவ்வளவு வயசாயிடுச்சுன்னு கூட அவருக்கு தெரியவே தெரியாது. ஏன்னா அவரு கடந்த 20 ஆண்டுகளா, அதாவது தன்னுடைய 16 வயசு முதலே கோமாவில தான் இருக்கிறாரு. இதனாலதான் மக்கள் அவரை தூங்கும் இளவரசர் அப்படின்ட்டு அழைக்கிறாங்களாம். இப்படி விஷயம் போயிட்டு இருக்க தூங்கும் இளவரசர் கோமாவில இருந்து மீண்டு வந்து விட்டாரு அப்படின்ற தகவல் வந்திருக்கு. இது தொடர்பான வீடியோவும் Social Media வில் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. அதுல ஹாஸ்பிட்டல்ல படுக்கையில சிகிச்சை பெற்று வரக்கூடிய நபர் ஒருத்தர் இருக்கிறாரு. அவரை சுத்தி பலரும் சந்தோஷமா இருக்கிறாங்க. படுத்திருக்கக்கூடிய அந்த நபர் ஒருத்தரை கூப்பிட்டு கை குலுக்கிற மாதிரி இருக்குது. இந்த வீடியோவை வச்சு தூங்கும் இளவரசர் கோமாவில இருந்து மீண்டுட்டாரு அப்படின்ற செய்திகள் பரவிட்டு வருது. ஆனா டோட்டலி இதை செக் பண்ணி பார்த்ததுல இது பொய்யான தகவல்னு தெரிய வந்திருக்கு. அந்த வீடியோவில் இருப்பவர் தூங்கும் இளவரசர் அல்வலிதே கிடையாது. அதுல இருப்பவர் சவுதி கோடீஸ்வரரும் மற்றும் மோட்டார் ஸ்போர்ட்ஸ் வீரருமான யாசித் முகமது அல் ராஜி என்பவர். இவர் சமீபத்தில் நடந்த ஜோர்டான் கார் ரேஸ்ல காயமடைஞ்சிட்டாரு. இந்த விபத்துல ராஜுக்கு கோ டிரைவருக்கும் மிக மோசமான காயம் ஏற்பட்டிருக்கு. இருந்தாலும் மருத்துவமனையில தீவிர சிகிச்சையில அவர் பிழைச்சிருக்கிறாரு. இந்த வீடியோவை வச்சு அல்வலித் கோமாவிலிருந்து மீண்டுட்டாருன்ற செய்திகள் பரவிட்டு வருது. இருந்தாலும் அல்வலித் இன்னும் கோமாவிலேயே தான் இருக்கிறாரு. அவருடைய உடல்நிலையில எந்த ஒரு முன்னேற்றமும் ஏற்படவே இல்லை. இளவரசர் கலீத் பின் தலாலின் மகனான இளவரசர் அல்வலித் கடந்த 2005 ஒரு கார் ஆக்சிடென்ட்ல சிக்கினாரு.
அப்போ கோமாவில் விழுந்த அவருக்கு அதன் பிறகு சுய நினைவு திரும்பவே இல்லை. சவுதி தலைநகர் ரியாத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஹாஸ்பிட்டலில் தான் அவர் கடந்த 20 வருஷங்களா வென்டிலேட்டர் உதவியோட இருந்துட்டு வராரு. அவர் கோமால இருந்து மீண்டு வர வாய்ப்புகள் ரொம்பவே குறைவா இருக்குன்றதால வென்டிலேட்டர் சிகிச்சை நிறுத்த மருத்துவர்கள் அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் அதுக்கு அவருடைய தகப்பனார் Khalid bin Talal Al Saud ஒத்துக்கவே இல்லை. அதனால 20 வருஷமா அவர் கோமாவிலேயே இருக்கிறாரு. 20 வருஷமா அவர் கோமாவிலேயே இருக்கிறதால தூங்கும் இளவரசர் அப்படின்ற பேரும் வாங்கியிருக்கிறாரு.